பணியிடங்களை நிரப்ப வேண்டும் சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவி உயர்வு வழங்க வேண்டும் பிபிபி மற்றும் சிஓஇ தொகுப்பூதிய பயிற்றுநர்கள் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் காலமுறை மற்றும் பதவி உயர்வு இடமாறுதல் கலந்தாய்வு முறையில் நடத்திட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொழில் பயிற்சி அலுவலர் சங்கம் சார்பாக சென்னை இந்தியில் உள்ள வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி இயக்குநரகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கம் மாநிலத் தலைவர் மு சீனிவாசன் தமிழ்நாடு தொழிற்பயிற்சி அலுவலர் சங்கத்தின் செயற்குழு கூட்டத்தினுடைய முடிவின் அடிப்படையில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் மூன்றில் இரண்டு பங்கு பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் அலுவலக பயிற்றுநர்கள் கடுமையான பணிச்சுமையில் இருப்பதாகவும் அதனால் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் பயிற்றுநர்களுக்கு பயிற்சி அளிப்பதை தவிர பிற பணிகள் வழங்கப்பட்டு வருகிறது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் சான்றிதழ்தாரர்களுக்கு பல்வேறு மாநிலங்களில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் வழங்கப்படும் ாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார் மேலும் திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூற்றி இரண்டு தொழிற்பயிற்சி நிலையங்களின் பயிற்றுநர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளதாகவும் கூறிய தமிழ்நாடு அரசு தொடர்ந்து தங்களின் கோரிக்கையை புறக்கணித்து வரும் நிலையில் உடனடியாக கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றார் மேலும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததன் காரணமாக இந்த அரசின் மீது மிகுந்த நம்பிக்கையில் இருந்ததாகவும் ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாகவும் உடனடியாக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றார் தமிழ்நாடு தொலைபேசி சங்கத்துடைய மாநில செயற்குழு கடந்த ஜனவரி மாதம் தூத்துக்குடியில நடைபெற்றது அந்த தூத்துக்குடியில் ஏற்பட்ட முடிவின் அடிப்படையில் இன்றைக்கு தொலைபேசி நிலையங்கள் மூன்றில் இரண்டு பங்கு பணியிட இன்னைக்கு வேக்கண்டா இருக்கு இன்றைக்கு அலுவலக பயிற்றுநர்கள் தொழிற்பயிற்சி ஆசிரியர்கள் மிக கடுமையான பனிப்பொழிவுகள் இருக்கிறார்கள் பயிற்சி வரக்கூடிய பயிற்சியாளர்கள் மிளக எந்த விதமான பயிற்சியும் பெற முடியாத சூழலில் இருக்கக்கூடிய சூழல்ல அந்த காலி வேக்கண்ட் போஸ்டை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வலுத்தி இருக்கின்றோம் அதே போல அலுவலகத்தில் பயிற்சி பயிற்றுநர்கள் இன்றைக்கு தங்களுடைய பணிகளை பயிற்சியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பணிகளை செய்ய விடாமல் பல்வேறு விதமான பனிப்பொழுதுகளை இன்னைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் ஆகவே பயிற்சியினர்கள் சார்ந்த சாராத மற்ற பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம் அதே போல சான்றிதழ்தாரர்களுக்கு முதல்வர் பதவியர் என்பது பல்வேறு மாநிலங்களை வழக்கும் வழங்கப்படும் போது தமிழகத்தில் மட்டும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது அவர்களுக்கான அந்த பதவி உயர்களை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம் அதே போல முதல்வர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடிப்படையில் இன்றைக்கு ஐடிஐ கில பணிபுரிக்கக்கூடிய ட்ரிபிள் பி சிஓ ஊழியர்கள் பத்தாண்டுகளுக்கு மேலாக தொகுப்பு இன்றைக்கு பணிபுரிந்து வருகிறார்கள் அவர்களை உடனடியாக காலமடை ஊதியத்தில் அனுமதிக்க வேண்டும் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பயிற்சி நடைபெறக்கூடிய அந்த பயிற்சி நலன் சார்ந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நூத்தி இரண்டு அரசியல் தொழிற்பயிற்சி நிலையங்களை பணிபுரியக்கூடிய பயிற்சினர்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டழந்த இந்த பெருந்தல் முறையீட்டில் பங்கேற்று இருக்கின்றார்கள் ஆகவே இந்த தொழிற்பயிற்சி நிர்வாகம் தமிழக அரசாங்கம் தொடர்ந்து எங்களது கோரிக்கை புறக்கணித்து வருகிறேன் நிறுத்தி கொண்டு உடனடியாக எங்களை மாநில நிர்வாகிகள் அழைத்து பேசி எதோ நியாயமான கோரிக்கை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த பெருந்தலை முறையை நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆகவே இந்த கோரிக்கை உடனே நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு தொழில்பேசி அளவில் சங்கத்தினுடைய மாநில செயற்குழமை உடனடியாக கூட்டி நாங்கள் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை திட்டமட இருக்கின்றோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் எவ்வளவு நாள் இந்த முழு எட்டாவது மாதங்கள் அங்க நடத்திட்டு வரோம் பேச்சுவார்த்தை இயக்குநர் முறையில் நடத்துனாங்க நடந்து இயக்குநர் முறையில் நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை வந்திருக்கின்றோம் இதன் மேலும் கோரிக்கைகள் தாமதமானால் நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்தோம் கொடுக்கும் போது உடனடியாக இந்த அரசாங்கத்தின் மீது நாங்கள் மிகுந்த நம்பிக்கையாக இருந்தோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தலுக்கு முன்பாக இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து இந்த ஆக இந்த அரசாங்கத்தின் மீது மிகுந்த ஏமாற்றத்தை நாங்கள் அளித்திருக்கின்றது அது தேர்தல் வாக்குறுதியிலும் அதற்கு பிறகு தமிழர் ஜாக்டர் அந்த வாழ்வாதார கோரிக்கை மாநில முதல்வர் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் தொகுப்பு பணிபுரியக்கூடிய ஊழியர்களை உடனடியாக நிரந்தர பேட்டும் இன்றைக்கு ஐடி இரண்டு மூன்றில் இரண்டு வங்கு காலி என்று உடனடியாக முதல்வர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மு சீனிவாசன் மாநில தலைவர் தமிழ்நாடு தொழிற்புச் செலவு சங்கம் அதே மாதிரி ஒரே விஷயம் சார்